ஹாய் மக்களே, welcome to SS academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரயில்வே போர்ட்லேருந்து ஒரு நோட்டீஸ் ஒன்று விட்டுருக்காங்க. இது எதை பற்றினா, குரூப் டி எக்ஸாம் பற்றி தான். ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்ளை பண்ண குரூப் டி எக்ஸாமே இப்போ தான் இந்த மாதம் தான் நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா கேஸ் ஒன்று போயிட்டு இருந்துச்சு. எதை பற்றினா, அவங்க வந்து குவாலிஃபிகேஷனை பற்றி ஒரு கேஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கே லேட் ஆயிடுச்சு. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கால்ஃபர் பண்ண குரூப் டி எக்ஸாமே இப்போ இந்த மாதம் தான் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் அதுக்குள்ளேயும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷத்துக்கான குரூப் டி அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. ஸோ பன்னெண்டாம் தேதி தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியே வந்திருக்கு. இதெல்லாம் சொல்லியிருக்காங்க சப்ஜெக்டில், approved vacancies of level one categories for notification in twenty twenty five. Level one, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் லெவலாக தான் பிரித்து வச்சுருப்பாங்க. லெவல் ஒன்லேருந்து கண்டினியூவாக ஒன் டூ த்ரீ ஃபோர் அது மாதிரி போயிட்டுருக்கும். இந்த குரூப் டி எக்ஸாம்ங்கிறது வந்து எந்த லெவலில் வரும்னா, இதுதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ், குரூப் டி தான். நம்ம வந்து இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்டில் குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுறோம்ல, அதுவும் இதுவும் ஈக்குவல் அப்படி எடுத்துக்கலாம். இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன்னா டென்த்து குவாலிஃபிகேஷன். டென்த்து டென்த்து படிச்சிருந்தாலே இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கான வேகன்சியை தான் இப்போ வந்து நோட்டீஸ் அவுட்ருக்காங்க. ஸோ அடுத்தது நமக்கு என்ன டவுட் வரும் உடனே, சார் மொத்தம் எத்தனை வேகன்சி, வேகன்சி எவ்வளோங்கிறது தான் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்ப்போமே. ஸோ வேகன்சி எவ்வளோனா இருபத்தி ரெண்டாயிரம் வேகன்சி, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் வேகன்சி ஆல் ஓவர் இந்தியா இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சி டீட்டெயில்ஸையும் செப்பரேட்டாக இவங்க பிரித்து கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்க்கலாமா? பாருங்கள், அசிஸ்டண்ட் எல்லாமே அசிஸ்டன்ட் கேட்டகரி தான். ட்ராக் மிஷின் இதில் வந்து அறநூறு பேர். அடுத்தது பிரிட்ஜு இந்த டிபார்ட்மெண்ட்டில் அறநூறு பேர். அடுத்தது ட்ராக் மெயின்டெனர், இதில் தான் எப்போவுமே வருஷம் வருஷம் அதிகமான வேகன்சி இருக்கும். பதினோராயிரம் வேகன்சி ட்ராக் மெயின்டெனரில் இருக்குது. இதுதான் இந்த குரூப் டியில் இருக்கிறதுலே கொஞ்சம் கஷ்டமான ஒர்க்கு. அடுத்தது அசிஸ்டன்ட் பெர்மனன்ட் வே பிவேன்னு சொல்லுவோம், இதில் வந்து முந்நூறு வேகன்சி. அடுத்து டிஆர்டி டிபார்ட்மெண்ட்டு, இதில் எட்நூறு வேகன்சி. அடுத்து லோக்கோ ஷெட் எலக்ட்ரிக்கலு, இதில் வந்து இரநூறு வேகன்சி. அடுத்து அசிஸ்டன்ட் ஆப்ரேஷன் எலக்ட்ரிக்கலு, இதில் ஐநூறு வேகன்சி. அடுத்தது டிஎல் அண்டு ஏசி, இவங்க வந்து ட்ரெயினில் வந்து வேலை பார்ப்பாங்க, இதில் வந்து ஒரு ஐநூறு வேகன்சி. அடுத்தது சிஎன்டபிள்யூ கேரேஜ் அண்டு வேகன் சொல்லுவோம், இதில் வந்து ஆயிரம் வேகன்சி இருக்குது. அடுத்தது பாயிண்ட்ஸ்மேனு, இது வந்து டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டு, இதில் ஒரு ஐயாயிரம் வேகன்சி இருக்குது. அடுத்து எஸ்என்டி, எஸ்என்டினா சிக்னல் அண்டு டெலிகம்யூனிகேஷன் சொல்லுவோம், இதில் வந்து ஆயிரத்தி ஐநூறு வேகன்சி. டோட்டலாக இருபத்தி ரெண்டாயிரம் வேகன்சி ஆல் ஓவர் இந்தியா. உடனே நம்மளுக்கு அடுத்து என்ன டவுட் வரும், சார் தமிழ்நாட்டில் எவ்வளோ சார் அப்படின்னு நம்ம கேட்போம். தமிழ்நாடுனா நம்ம என்ன சொல்லுவோம்னா சதர்ன் ரயில்வேன்னு சொல்லுவோம். ரயில்வேஸை பொறுத்த வரையும் சதர்ன் ரயில்வேங்கிற ஜோனுக்குள்ளே தான் தமிழ்நாடு வரும். ஸோ தமிழ்நாடை பொறுத்தவரையும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு வேகன்சி கிட்ட இருக்குது. ஆல்ரெடி சொல்லிட்டேன், இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் என்னவாக இருக்கும், டென்த்து தான். டென்த்து படிச்சிருந்தாலே அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் குவாலிஃபிகேஷன் இருக்கும். ஸோ எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் எல்லாம் இப்போலேருந்தே உங்கள் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நோட்டீஸ் இப்போ தான் வந்திருக்கு, நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு லேட் ஆகும், ஸோ எக்ஸாம் வரதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதிங்க.
இந்த வாட்டி டக்கு டக்குன்னு எக்ஸாம் நடத்துறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. உங்களோட ப்ரிப்ரேஷனை இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். யாருமே வந்து லத்தாஜிக்காக இருக்காதீங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் இதுக்கான அப்ளிகேஷன் டேட் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா, இந்த மாதம் டிசம்பர் மந்த்து எண்டுக்குள்ளே கண்டிஷனாக வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்துடும். எல்லாருமே ரெடியாக இருங்க, நான் வந்து அப்டேட் பண்ணுவேன். இப்போ நம்மளுக்கு ஃபுல் நோட்டிஃபிகேஷன் விடுவாங்க. நோட்டிஃபிகேஷன் விட்டதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எது சிலபஸ் என்னது, ஏஜ் ரிலாக்ஸேஷன் என்னது, ஸ்டடி மெட்டீரியல் எங்கேருந்து கலெக்ட் பண்ணணும், எதை படிக்கணும், டெஸ்ட் பேட்ச் எப்படி போடணும் இப்படிங்கிற பற்றி ஒரு வீடியோ ஒன்று அப்டேட் பண்ணுறேன். வீடியோ பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கான அப்டேட்ஸ் வந்து ஃபர்தராக வர வர நான் அப்லோட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ப்ரிப்பரேஷனை கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே இருங்க. All the best, thank you.